Students, welcome to Muppadai Defence Academy. தொடரி டெஸ்ட் பேட்சுடைய டிஸ்கஷன் வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிட்டு நீங்கள் நம்ம இந்த டிஸ்கஷன் வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸும் ஜிகேவும் இருந்திருக்கும். அதில் ஜென்ரல் ஜிகேவுடைய டிஸ்கஷன் வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ எப்போவுமே ஜிகே டிஸ்கஷன் வீடியோ இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் வரும், இருபத்தஞ்சி கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஜிகே சொல்கிறதுக்கு டிஸ்கஷன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கொஸ்டின் கேட்டு அதை கமெண்ட் பண்ண சொல்லி ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இம்பார்ட்டன்ட் டேஸ் சம்மந்தமாக கொஸ்டின்ஸ். எப்போவுமே ஒரு டேஸ், ஏன்னா கம்பல்சரி நமக்கு ஒரு கொஸ்டின் அதில் ரெண்டு கொஸ்டின் டேஸ்ல இருந்து வரப்போகுது. இப்போ அதை நான் கேட்குறேன், அதை ஃபஸ்ட்டே நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க, அதாவது டேஸ் கொஸ்டின் என்ன, வேர்ல்டு ஹெல்த் டே என்னைக்கு? ரொம்ப ஈஸியானது தான். ஃபஸ்ட் நாள் ஆரம்பிக்கிறோம், ஈஸியாக ஆரம்பிக்கலாம். உலக சுகாதார தினம் என்னைக்குங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? லைவ் சேட்டில் கமெண்ட் பண்ணாதீங்க, கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. முதல் கொஸ்டின் இன்னைக்கு geography question discussion. First test இன்னைக்கு தான் ஜாகிரஃபி எழுதுறீங்க. ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி பாலிட்டி தான் பாலிட்டி எழுதிருப்பீங்க. ஜாகிரஃபி இன்னைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதுறோம். ஓகேங்களா? ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நீ டாபிக் வந்து basic topic, solar system, earth, அப்புறம் வந்து கான்டினென்ட், அப்புறம் ஓஷன்ஸ், இது எல்லாமே பேசிக் டாபிக்ஸை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு சோலார் சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சன் பற்றி, பிளானட்ஸ் பற்றி, அது சம்மந்தமான வேறு விஷயங்களை பற்றி படிக்கணும். கான்டினென்ட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை கான்டினென்ட் இருக்குது, அதில் என்ன விஷயங்கள்லாம் டேட்டாவாக என்ன படிக்கணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஃபஸ்ட்டு சூரிய ஒளி பூமியை அடைய எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும்? ஓகே, இதெல்லாம் ஒரு கொஸ்டினாக கேட்பாங்களா சார் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. எல்லா எக்ஸாம்லையும் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சரி, அந்த அளவுக்கு ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின். இப்போ சன்னிலிருந்து சன்னுக்குன்னு ஒரு நேச்சுரலாகவே லைட் எமிட் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்குது. வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பவர் இருக்குது. அந்த பவரை வந்து மூலமாக வெளிச்சத்தை வெப்பத்தை வெளிப்படுத்துது, சூரிய ஒளியை வெளிப்படுத்துது. அந்த சூரிய ஒளி சன்னில் வெளிப்பட்டதுலேருந்து பூமிக்கு அடைவதற்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு தெரியும், பூமியிலிருந்து சன் வந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்குது. ஆனால் நமக்கே தெரியும் இருக்கிறதே ரொம்ப வேகமானது லைட்டு தான். ஓகேங்களா? லைட்டோடைய வேகம் ரொம்பவே வேகமானது. அப்போ அதோடைய வேகம் three into ten power eight அப்படின்னு ஃபிசிக்ஸில் படிச்சிருப்பீங்கல்ல. அப்போ அவ்வளோ வெளிச்சத்துலையும் இந்த கடந்துருது, எவ்வளோ நிமிஷத்துல கடந்துருது அப்படின்னா ரொம்ப பேசிக்கானது, மனப்பாடமாக தெரிஞ்சுக்கணும். எட்டு நிமிடம் இருபது நொ இருபது வினாடி. ஸோ இது வந்து ரவுண்டு வேல்யூவாக வந்து வச்சுருப்பாங்க. எட்டு நிமிடம்னா ஒரு நிமிடத்துக்கு அறுபது அறுபது வினாடியில். அப்போ என்ஆர்ஏ நாற்பத்தி எட்டா எட்டு நாற்பது ஆறு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ப்ளஸ் இருபது அப்படின்னா ஐநூறு. ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லணும்னா இப்படி படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஐநூறு செகண்ட்ஸ். திடீர்னு வந்து எப்படினாலும் கேட்கலாம், எத்தனை நொடிகள் கூட கேட்கலாங்க. அப்போ ஐநூறு நொடிகள் மொத்தமாக அங்கிருந்து இங்கே வருவதற்கு. அதை நம்ம நிமிடத்திலையும் நொடியிலையும் பார்க்கும்போது எட்டு நிமிடம் இருபது வினாடி, அதாவது இருபது நொடிகளாக இருக்குது. ஓகேங்களா? சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. மேற்படி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய காம்போசிஷன் அந்த மாதிரி பின்னாடி கொஸ்டின்ஸ் வருது, பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இன்னொரு பேசிக் கொஸ்டின் பாருங்க.
பூமியின் இரட்டை என்று அழைக்கப்படுகிறது? ஓகே, இது which is known as earth's twin, அல்லது எர்த்தோடைய சிஸ்டர். ஓகேங்களா? அது பூமியின் தங்கையோ அக்காவோ, ஓகேங்களா, எர்த்தின் சகோதரி, பூமியின் சகோதரியோ அல்லது பூமியின் இரட்டை என்று அழைக்கப்படக்கூடிய கோள் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். சூரியன் சூரியன் நம்ம சின்ன வயசுல பார்த்தது தான். சூரியனை மையமாக வச்சு தான் எத்தனை கோள்கள் சுத்துது. சின்ன வயசு நீங்கள் மேபி படிக்கும்போது ஒன்பது பிளானட் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இப்போ ஒன்பது பிளானட், ஒன்பது கோள்கள் கிடையாது, எட்டு கோள்கள் தான். ஏன் ஒன்பதாவது கோள் என்ன ஆகி போச்சு அப்படின்னா புளூட்டோ. அது ஒரு கோளாக இல்லை, அது ஒரு குறுங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அதோடைய ஆர்பிட்ல அது சுத்த மாட்டேங்குது, அதுக்குன்னு ஒரு நிலையான பாதை இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்துக்காக அதை கேன்சல் பண்ணிட்டாங்க பிளானட் அந்தஸ்துல இருந்து. இப்போதைக்கு எட்டு கோள்கள் உள்ளன. அது ஸ்டார்டிங்ல இருந்து, ஓகே, ஸ்டார்டிங்னா புதன் கோள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஓகே, புதன் கோள் மெர்க்குரியிலிருந்து அப்படி வரிசை சொல்லணும். பூமி வந்து அதுல மூன்றாவது கோளாக அமைந்துள்ளது. ஓகே, அப்போ மூன்றாவது கோளாக அமைந்துள்ள பூமியின் இரட்டை எதுவாக இருக்கும்? சார் கோள் மட்டும்தான் இருக்குமா? ஏன் சந்திரன் இருக்கக்கூடாதா? ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க கோள்னு சொல்லிட்டாங்க. சந்திரன் ஒரு கோளா கிடையாது, அது ஒரு துணைக்கோள், சேட்டலைட் தான். அப்போ அதை எடுத்துடலாம். ஓகே, செவ்வாயா வீனஸா அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது மார்ஸா வீனஸ், வீனஸ்னா வெள்ளி, தமிழ் எழுதும் போது வெள்ளின்னு சொல்லணும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவ்வாய். ஓகேங்களா? சரி சரி, வீனஸ் தான், வீனஸ் தான் ஆன்சரு. ஓகேங்களா? அதாவது டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஏன் வெள்ளி தான் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை பார்க்கும் பொழுது பூமி சொல்லலாம், பூமியிலையும் உயிர்கள் வாழலாம், செவ்வாய் கிரகத்திலையும் உயிர்கள் வாழலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க சொல்லலாம். அது ஒரு காரணத்துக்காக அதை ட்வின் சிஸ்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியாது. எந்த காரணத்தை வச்சு வெள்ளிக்கோள் வீனஸ் கோளை வந்து பூமியின் இரட்டை அப்படின்னு சொல்றாங்கன்னா அதோடைய சைஸ், அதுக்கப்புறம் அதோடைய நிறை மாஸ், அதுக்கப்புறம் அதோடைய ரெவல்யூஷன் தான் வட்டம் அடிக்கிறது. நம்ம பூமியை வட்டடிக்கக்கூடிய காலமும் அது வட்டம் அடிக்கக்கூடிய காலமும் கிட்டத்தட்ட ஒரே அளவு. ஓகேங்களா? சேமாக கிடையாது, கிட்டத்தட்ட ஒரே அளவு. அப்போ இந்த காரணத்தை வச்சு பூமிக்கு அது இரட்டை துணை, இரட்டை கோள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறக்கூடாது வெள்ளி. அப்போ வெள்ளி எத்தனாவது கோள்? சூரியனை மையமா வச்சு பூமி வந்து மூணாவது கோளா இருக்கும், வெள்ளி வந்து ரெண்டாவது கோளா இருக்கும், முதல் கோள் வந்து புதனா இருக்கும். புதன்னா மெர்க்குரி, வெள்ளினா வீனஸ். ஓகேங்களா? பூமி வந்து எர்த்து மூணாவது கோள், அடுத்துதான் செவ்வாய். ஓகேங்களா? மார்ஸ் இருக்கும். ரைட்டா? அப்போ ரெண்டாவது கோள் மூணாவது கோள் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க? எர்த்து டின் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும்பா, அதை படிக்கணும். அப்போ கொஸ்டின் வரும்போது பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பூமியின் அளவுடன் ஒப்பிடுகையில் பின்வரும் எது மிகப்பெரிய கோள் அப்படின்னு சொல்றாங்க. Largest planet on the basis of size. ஓகேங்களா? சைஸை வச்சு எது இந்தியா உலக சரி பூமியை கம்பேர் பண்ணும்போது சோலார் சிஸ்டத்துல எது பெரிய கோள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ இது பேசிக்காக நம்ம ஸ்கூல்ல இருந்தே படிச்சிருப்போம். மொத்தம் எட்டு கோள் இருக்கு வச்சுக்கோங்களேன். அதை ரெண்டா பிரிச்சுக்கணும்.
நாலு நாலு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். முதல் நாலு கோள் பார்த்தீங்கன்னா நிலக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க, டெரஸ்ட்ரியல் பிளானட். ஓகேங்களா? அது எல்லாமே லேண்டு மாதிரி இருக்கும், நிலம் மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனால் அடுத்த நாலு கோள், அதாவது செவ்வாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், அடுத்த நான்கு கோள்களும் வாயு கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜோவேயன் ஜோவியன் பிளானட் அல்லது கேசியஸ் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு கோள் அது வந்து நிலம் மாதிரி இதில் இருக்காது, மொத்தமாக வாயுக்கள் தான் சேர்ந்து தான் அது சுற்றிக்கிட்டு இருக்குது, வாயு கோளாக இருக்கும். அப்படிதான் நிறைய வாயுக்கள் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பிளானட்டா சுத்துதுன்னா அது ஜூபிட்டர். பேர்ல இருக்கு ஜூபிட்டர், பெருசுங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? அப்போ அது வியாழன் கோள் தான் மிகப்பெரியது. வேற சனிக்கோள் பெரியது இல்லையா சார்? சனிக்கோள் பெரியது கிடையாது, ஓரளவுக்கு பெருசு தான். ஆனால் சனிக்கோளுக்கு மட்டும்தான் தெரியக்கூடிய, கண்ணுக்கு தெரியக்கூடிய ரிங்குஸ் இருக்கும். ஓகேங்களா? சனிக்கோளை சுற்றி என்னது வளையங்கள் எதுதான் இருக்கும், சனிக்கோள் தான் இருக்கும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் மேற்படி முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம். ஓகேங்களா? அது வந்து நம்ம புதனுக்கு அடுத்து, நம்ம கோளுக்கு அடுத்து இருக்குது. ரைட். அடுத்து சோலார் சிஸ்டத்துல எது ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, ரொம்ப சூடான கோள் எது அப்படின்னா லாஜிக்காக சொல்லும்போது சார் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிறது தானே ரொம்ப சூடான கோள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அது கிடையாது. அடுத்ததாக இருக்கக்கூடிய ரெண்டாவது கோள் வெள்ளி, வீனஸ் தான் சூ சூடாக இருக்கக்கூடிய கோள். அது எதுக்காகிறது கொஸ்டின் வருது, பேசலாம். அடுத்து கான்டினென்ட் வல்கனோ ஒரு ஒரு சிலபஸ்ல இருக்குது. அதுல ஆப்பிரிக்காவில் கிளிமாஞ்சரோ என்பது எங்க இருக்குது? கிளிமாஞ்சரோ இந்த இந்த இது வந்து நம்ம பாட்டுல கேள்விப்பட்டிருப்போம். இந்திரன் பட பாடல்ல வந்து கிளிமாஞ்சரோ மொகஞ்சாந்தரோ சொல்லிட்டு பாடுறது கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான். கிரேக்க நாகரிகத்திலே, சாரி எகிப்து நாகரிகத்தில் ஒரு முக்கியமான இடம் தான் கிளிமாஞ்சரோ. எனிவே, அப்போ அந்த கிளிமாஞ்சரோ அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குது. அது என்ன சார் இருக்குது? அது மிகப்பெரிய புல்வெளியா, மிக நீளமான நதியா, அடர்ந்த காடு இருக்கா, எரிமலை இருக்குன்னா ஆக்சுவலாக அது எரிமலை இருக்குது. ஆனால் அது எரிமலை என்ன எரிமலை? டார்மண்ட் எரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செயல்படாத எரிமலை. இப்போ அந்த எரி பேருக்கு தான் எரிமலை. அதோடைய ஃபோட்டோ கூகுளில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பனி படர்ந்து இருக்கும். அப்படியே ரொம்ப உயரமான இடத்துல இருக்குது அந்த கிளிமஞ்சரோ மலை. ஒரு காலத்தில் செயல்பட்டு இருந்தது, இப்போ செயல்படாமல் இருக்குது. நம்ம ஊரில் திருவண்ணாமலையில கூட ஒரு எரிமலை தான், அது கூட எரிமலை தான், செயல்படாமல் இருக்குது, டார்மண்டாக இருக்குது. அதே மாதிரி தான் அங்கேயும் கிளிமஞ்சாரோ என்னது ஒரு செயல்படாத எரிமலையாக உள்ளது. ஓகேங்களா? அது ரொம்ப பனி படர்ந்து இருக்கும், ஆப்பிரிக்காவில் இருக்குது. ஓகே, அப்போ வல்கனோ. அதே மாதிரி இந்தியாவில் ஒரே ஒரு செயல்படும் வல்கனோ இருக்குது. அது பின்னாடி கொஸ்டின்ஸ் வருது, பார்க்கலாம். எடுத்து பாருங்க. அரேபியன் சி லொகேட்டட். நம்ம படிக்கணும்ல சீஸ் அண்ட் ஓஷன்ஸ் படிக்கணும். ரொம்ப எளிமையான கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர் இதுதான் தப்பு பண்ணுவாங்க. நம்ம பசங்க முக்கிய முக்கிய எல்லாத்தையும் படிச்சுட்டு இருப்பீங்க, ஆனால் அந்த திசைகள் தெரியாது. திசை தெரியும், எது வடக்க கிழக்கன்னு உங்கள் ஊரில் கேட்டால் தெரியும். டக்குன்னு இந்தியா மேப்பை கொடுத்துட்டு எது வட வடக்க எது கிழக்க எது மேக்கன்னு கேட்டால் தெரியாது, கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. அதனால தான் தெளிவாக படிச்சுக்கணும். ரஃபாக இந்தியா மேப் வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா இந்தியா மேப்புடைய வலது பக்கம் வச்சுக்கோங்க. இந்தியா இந்தியாவுடைய வலது பக்கம் தான் என்ன திசைனா கிழக்கு திசை. வலது பக்கம் வங்காள விரிகுடா இருக்குது. வலது வா முடிஞ்சு போச்சு, வங்காள விரிகுடா. ஓகேங்களா? Bay of Bengal.
வலது பக்கம் வங்காள, வா வா முடிஞ்சு போச்சு. இடது பக்கம் அப்படின்னா மேற்கு. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? இடது பக்கம் தானே மேற்கத்திய நாடுகள்னு சொல்லுவாங்க. என்னப்பா மேற்கத்திய கலாச்சாரத்துல ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ மேற்குனா அமெரிக்கா, ஐரோப்பா இருக்கக்கூடியதான் மேற்கு சைடு. அங்க என்ன கடல் இருக்குது? அரேபியன் கடல் இருக்கு. அப்ப நம்ம கொஸ்டின் எங்கிறாங்க? அரபிக்கடல், அதான் அரேபியன் சி. அரபிக்கடல் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவுக்கு மேற்கே அமைந்துள்ளது. முடிஞ்சு போச்சு. சரி சார், அப்ப இந்தியாவுக்கு கீழே என்ன அமைந்துள்ளது? இந்தியாவோட தெற்கு என்ன அமைந்துள்ளது? இந்திய பெருங்கடல் அமைந்துள்ளது இந்தியாவின் தெற்கே. இந்தியாவின் வடக்கே ஏதாவது கடல் கிடைக்கா? வடக்கே தான் கடல் கிடையாது. சரியா? தப்பு தப்பா படிக்க முடியாது. வடக்கு வந்து வேற நாடுகள் தான் இருக்குது. இந்தியாவின் தெற்கு, கிழக்கே, மேற்கே மட்டும்தான் கடல் இருக்குது. மூணு சைடும் என்ன கடல் இருக்குது? முக்கடலும் சங்கமிக்கும் இடம் தான் கன்னியாகுமரி. அது கூட சொல்றோம்ல, ரைட்? பார்த்து வச்சுக்கோ. ரொம்ப எளிமையானது தான். ஆனால் அந்த வடக்கு கிழக்கு திசை கொடுக்கும் போது தான் பசங்க கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. அடுத்து பின்வருவனவற்றுள் எது உலகின் மிக உயரமான பீடபூமி? ஃபர்ஸ்ட் பீடபூமினா என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா எது உயரமானது நீயே சொல்லிடுவேன். பீடபூமி பிளாச்சு அப்படின்னா கடற்கரை லெவல் இருக்குல்ல, மீன் சி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடல் நீர் மட்டம் கடற்கரை அளவுல இருந்து எந்த இடம்லாம் உயரமா இருக்கோ அதெல்லாம் பீடபூமி தான். அது எப்படி சார்? கடற்கரையில இருந்து சின்னதாக ஒரு இடம் இருந்தால் கூட அது கூட உயரமாக தான். அதுக்குன்னு ஒரு அஞ்சு அடி தான் இருந்தால் உயரமானது சொல்லக்கூடாது. சராசரியா ஒரு முப்பது அடி நாற்பது அடி கடற்கரை மட்டத்தை விட உயரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் பீடபூமின்னு சொல்றாங்க. அப்போ தமிழ்நாடு எடுத்து பொறுத்த வரைக்கும் மதுரை ஒரு பீடபூமி, தருமபுரி பீடபூமி இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்தியா லெவலில் பார்க்கும்போது தக்கான பீடபூமி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவுடைய மையப்பகுதியில் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும், டெக்கான் பிளாட்யூ, தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உலகத்திலேயே உயரமான பீடபூமி எது? உலகத்திலேயே உயரமாக ஒரு பீடபூமி இருக்குன்னா உயரமாக எந்த அளவுக்கு உயரம் மேலே மேலே போகுதோ அந்த அளவுக்கு பனி அதிகமாக கொட்டும். இப்போ கூட கிளிமஞ்சாரோ பார்த்தோம்ல, பேருக்கு தான் எரிமலை, ஆனால் பனி படர்ந்து இருக்கும். ஏன்னா அது உயரமான இடத்துல இருக்குது, ரொம்ப அடி உயரம். அதே மாதிரி தான் உயரமான பீடபூமியாக இருந்தால் அது பனி படர்ந்து இருக்கும். அப்போ நமக்கு இந்த இடத்துல பார்க்கறதுல எது பனி படர்ந்து? தக்கான தக்கான பீடபூமி தான் பனி படர்ந்து கிடையாது. திபெத்திய பீடபூமி, ஓகேங்களா, அதுதான் பனி படர்ந்து இருக்கும். நம்ம திபெத்துன்னு சொல்றோம்ல, அதுதான் பார்த்துக்கிட்டீங்கன்னா பனி படர்ந்து இருக்கும். ஓகேங்களா, ஃபுல்லாக பனி படர்ந்து இருக்கும். நம்ம எவரெஸ்ட் சிகரம் நம்ம இமயமலைக்கு அப்படியே வடக்கு திசை, இமயமலைக்கு அப்படியே வடக்கு திசை இருக்கக்கூடியதுதான் இந்த திபெத்திய பீடபூமி. அதுதான் உலகத்திலேயே உயரமான பீடபூமியாக கருதப்படுகிறது. ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின், எந்த வகையான பாறைகள் கிரானைட் பாறை என்று அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா, அதாவது மொத்தமா பாறைகளுடைய வகை மூணு தான்ப்பா.
ஃபர்ஸ்ட் பாறை வகை இக்னீசியஸ், இது ஒன்று. ஓகேவா, ஒன் போட்டுறேன். ரெண்டாவது வகை மெட்டமார்பிக், உருமாறிய பாறை. மூணாவது வகை வண்டல் பாறை. அவ்வளவுதான். இதுதான் ஒரு பாறையோடைய வகை கிடையாது. இது வந்து உருமாறிய பாறையோடைய சப் கேட்டகரி. ஓகேங்களா? மொத்தமா பாறைகளின் வகைகள் கேட்டாங்கன்னா மூணு தான். அந்த மூணுக்குள்ளதான் நிறைய பாறையோடைய வகை இருக்கும். அப்போ இது கிரைனைட் பாறை, கிரைனைட் கல் போடுறோம்னு சொல்லுவோம்ல. அப்போ அந்த கிரைனைட் கல் பார்த்தீங்கன்னா எரிமலை குழம்புல இருந்து அது அப்படியே உலர்ந்து இருந்ததுனால அதுல இருந்து உருவான பாறை. அப்போ இது வந்து இக்னீசியஸ் பாறை, கிரைனைட் பாறை. சரியா? என்ன சார் அர்த்தம் ஒவ்வொரு பாறைக்கும்? ஒன்றும் இல்லைப்பா. இந்த லாவா ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எரிமலை வெடிச்சு அந்த நெருப்பு குழம்பு வெளியே வந்து அப்படி அந்த லாவா அப்படியே படர்ந்து இருக்கிறது மூலமாக உருவாகக்கூடிய பாறைனா அது வந்து எரிமலை பாறை, இக்னீசியஸ் ராக். ஒன்று முடிஞ்சு போச்சு. அதே இது அந்த பாறைகள் காலப்போக்கில் ஏகப்பட்ட விஷயத்தினால அது உருமாறிடுச்சுன்னா அது உருமாறிய பாறை. ஒரு சில பாறைகள் கடற்கரை பெருசா இருக்கும், ஆற்றங்கரை ஓரமா ஆறு அடிச்சுக்கிட்டே போறதுனால பாறை கிடையாது, ஆறுகள் அடித்து கொண்டே போறதுனால அங்கங்க ஆற்றங்கரை ஓரமா வண்டல் மண் படிந்து படிந்து ஒரு பாறையாக உருவாகும். அதுக்கு பேரு வண்டல் பாறை. இவ்வளவுதான், மொத்தம் மூணே பாறை தான். இது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது கிரானைட் பாறை என்ன பாறை அப்படின்னா இக்னீசியஸ் பாறை, தீப்பாறைகள்னு சொல்லுவாங்க தமிழ்ல, தூய தமிழ்ல தீப்பாறை சொல்லுவாங்க. மொத்த பாறைகளுக்குமே இதுதான் மூலாதாரம். அதனாலதான் இது என்ன சொல்லுவாங்க, தாய்ப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, மதர் ஆஃப் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐரோப்பாவின் நீளமான நதி, இதுதான் கேட்பாங்க கண்டிப்பா. உலகின் மிக நீளமான நதி, உலகின் மிகப்பெரிய நதி, ஆசியாவின் நீளமான நதி, இந்தியாவின் நீளமான நதி கேட்பாங்கல்ல. அதுதான் இது ஐரோப்பா கண்டத்தை கண்டத்தை பத்தி படிக்கிறது. நீளமான நதி ஓல்கா நதி. ஏதோ ஒரு படத்துல சூர்யா படத்தோட பாட்டு வரும்ல, ஓல்கா நதி போனே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வரும்ல. அப்போ ஓல்கா நதிங்கிறது ஐரோப்பாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, ரொம்பவே நீளமானது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி சம்திங் கிலோமீட்டர் நீளமுடையதா இந்த ஓல்கா நதி. சரிங்களா? நைல் நதி கேள்விப்பட்டிருப்பாது, உலகிலே நீளமானது, ஆப்பிரிக்காவில் ஓடுது. அடுத்து இந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே ஒரே ஒரே பாயிண்ட் நமக்கு நம்ம மைண்ட் ஞாபகம் இருக்கணும். ஓகேங்களா? பாம்பஸ் ஸ்டெப்பீஸ் சவானா. ஓகேங்களா? பாம்பஸ் ஸ்டெப்பீஸ் சவானா பிரரிஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது இன்னும். ஓகேங்களா? வெல்டு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். இந்த பேரை பார்த்தோன்னே ஒரே பேர் ஞாபகம் வரும். இது எல்லாமே கிராஸ் லேண்ட்ஸ், புல்வெளிகள். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் அப்படியே புல்லாக இருக்கும், வெறும் புல்லு தான் இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன மரம் இருக்கும், அவ்வளோதான். அப்போ அதுதான் புல்வெளின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. ஓகேங்களா? வட அமெரிக்காவில் ஒன்று, ஓகேங்களா, தென் அமெரிக்காவில் ஒன்று, ஐரோப்பாவில் ஒன்று, இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாமே புல்வெளி. இது எல்லாமே வந்து என்விரான்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமானது, ஜாகிரபியில் முக்கியமானது. அடுத்து இதெல்லாம் பேசிக் கொஸ்டின். இந்த மாதிரி கேட்பாங்க. உலகத்தின் உயரமான சிகரம் எது, இரண்டாவது உயரமான சிகரம் எது? ஏன் இரண்டாவது கேட்குறாங்க? எப்பவுமே முதல் முதல் தானே கேட்பாங்க. ஏன் அப்படின்னா உலகத்தில் ரெண்டாவது உயரமான சிகரம் இந்தியாவில் இருக்கு, அதனால தான் கேட்குறாங்க. அப்போ நமக்கு தெரியும் உலகத்திலேயே முதல் உயரமான சிகரம் எங்க இருக்குது அப்படின்னா எவரெஸ்ட் சிகரம் தான். அதோடைய உயரம் என்ன சொல்லுவோம்? எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டு எடுத்து வச்சிடலாம்னு சொல்லுவாங்க. அதுதான் உயரம். ஓகேங்களா?
கவனிச்சுக்கோங்க. அதோட உயரம் பாருங்க, எட்டு எட்டு நாலு எட்டு. இப்போ புள்ளி நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் உயர்ந்துட்டு இனிமே நம்ம பேசிக்காக படிச்சுக்கலாம் மீட்டர். சரியா? எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் நேபாளத்தில் அமைந்திருக்கு எவரெஸ்ட் சிகரம். அது உலகிலேயே மிக உயரமானது. ஓகே, இங்கு ரெண்டாவது உயரமானது கேட்குறாங்க. அது இந்தியாவில் மிக உயரமானது கே டூ, அப்படி இல்லைன்னா காட்வின் ஆஸ்டின், அப்படி இல்லைன்னா சோஹர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மூணு பேர் உண்டு. இதோடைய உயரம் பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ் டபுள் ஒன். இது ஒரு நிறைய இடத்துல ஒரு சோர்ஸ் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சோர்ஸை வேணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Eight six double one metre உயரம் ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து மூணாவது இடம் நாலாவது இடம் கூட நீங்கள் படித்து தெரிஞ்சு, ஏன்னா வரிசை கூட கேட்பாங்க. நிறைய இருக்குது, கஞ்சன்ஜங்கா அந்த மாதிரி நிறைய ஒரு அஞ்சு டாப் பீக்ஸை வந்து படிச்சு வச்சுக்கோங்க. மேக்சிமம் அது வந்து நம்மளுடைய எவரெஸ்ட் சரி இமயமலையில் இருக்கக்கூடிய சிகரங்களாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பால்க் ஜலசந்தி. ஓகேங்களா? பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட் அப்படின்னாலே ரெண்டு லேண்ட் பவுண்டரியை பிரிக்கக்கூடிய சின்ன நீர்ப்பகுதி. ஓகேவா? ஜல ஜலம்னாலே என்னது? தண்ணி. சந்தினாலே பிரிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பெரிய லேண்ட் பவுண்டரி இருக்கும். ஒரு சைடு ஸ்ரீலங்கா இருக்கு, ஒரு சைடு இந்தியா இருக்கு. அந்த ரெண்டு லேண்ட் பவுண்டரியை பிரிக்கக்கூடிய சின்ன ஒரு இடத்துக்கு பேர் தான் பாக் ஜல சந்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடியதுதான் இந்த பாக் ஜல சந்தி. ஓகேவா? எடுத்து பாருங்க, இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை, அதாவது ஃபுல்லா இப்படி வாசிக்கணும். இந்தியாவில் செயல்படும் எரிமலை ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அது எங்க இருக்குது, அது பேர் என்ன? ஓகேங்களா? பேரன் ஐலாண்ட், பேரன் எரிமலை சொல்லுவாங்க. எங்க இருக்குது? அந்தோமான் நிக்கோபார் தீவுல இருக்குது. அந்தோமான் நிக்கோபார் தீவு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? இந்தியாவுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய கடற்கரை என்ன சொன்னேன்? பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா கடற்கரை சொன்னோம்ல. அந்த வங்காள விரிகுடா கடற்கரையில் இருக்கிறதுக்கு பேர் தான் இந்த பேரன் தீவு. அதிலே தான் வந்து செயல்படக்கூடிய, இந்தியாவில் செயல்படக்கூடிய ஒரே எரிமலைனா அதுதான், வேற எதுவுமே கிடையாது. அந்த எரிமலை அங்கதான் இருக்கு. ஞாபகம் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அடுத்து பின்வருவற்றில் பூகோளத்தில் மிக நீளமான அச்சரேகை. நம்ம தெரியும் அச்சரேகைனா இப்படி வரையுது, தீர்க்க ரேகைனா இப்படி வரையுது, திருப்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதுல உலகிலே நீளமானது அப்படி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு அச்சரேகைனா மத்தியில ஒன்று வரைவோம், இருபத்தி மூணு டிகிரி மேலே இருபத்தி மூணு டிகிரி கீழே வரைவோம். கடக ரேகை, மகர ரேகை, பூமத்திய ரேகை சொல்லுவோம். இந்த பூமத்திய ரேகை தான் இருக்கிறதுல நீளமானது. ஓகேங்களா? ஈக்குவேட்டர் லைன், அதுதான் ஜீரோ டிகிரின்னு வரைகிறோம். உலகிலேயே ரொம்ப நீளமானதுன்னா அது ஈக்குவேட்டர் லைன் தான். ஓகேங்களா? பூமத்திய ரேகை தான். அடுத்து பூமியின் வெளிப்புற பகுதி எது? ஓகேங்களா? என்னப்பா பூமியோடைய வெளிப்புற பகுதி. அப்போ பூமி எர்த்துங்கிற டாபிக் இருக்குனால அதை பத்தி நம்ம ஃபுல்லா படிக்கணும். பூமிக்கு ஒரே ஒரு துணைக்கோடு தான். பூமியில மொத்தம் எழுபத்தி ஓரு சதவீதம் நீர் இருக்குது, மீதி இருபத்தி ஒன்பது சதவீதம்னா நிலம் இருக்குது.
அதே பூமியில நான் சொன்ன மாதிரி கடகரேகை, அச்சரேகை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏழு அப்புறம் ஏழு கண்டங்கள் உள்ளன, அஞ்சு பெருங்கடல்கள் உள்ளன. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்க்கணும். பூமியோடைய இன்டீரியர் ஆஃப் the earth அப்படின்னு சொல்லுவாங்க, பூமியோடைய உள்ளங்கங்கள். அப்படி பார்க்கும்போது பூமியை நீங்கள் இந்த மாதிரி கேக்கு மாதிரி கட் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ணுறீங்க பூமியை. அப்படி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு லேயராக தனியாக எடுத்து வச்சோம்னா அதில் இந்த மாதிரி தான் மார்க் பண்ணுவாங்க. வெளியே இருக்கிறதுக்கு பேர் கிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவில் இருக்கிறதுக்கு பேர் மேண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள இன்னமும் மத்திய பகுதியில் போகும்போது ரெண்டா சொல்லுவாங்க, அது ஒரே இதுதான், இன்னர் கோர் அவுட்டர் கோர் சொல்லுவாங்க, கோர் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வெளிய, அதாவது வெளிப்புறம், இங்க அப்படிதான் கேட்குறாங்க, வெளிப்புற பகுதி. இப்போ அது பேர் என்ன? மேண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புவி மேலோடு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம புக்கில் தான் இமேஜ் இருக்கும். ஓகே, இந்த புக்கில் அந்த இமேஜோட கொடுத்துருப்பாங்க, கலர் டிஃப்ரென்ஸோட கொடுத்துருப்பாங்க. அது அந்த மேலோடு. இப்போ நம்ம எல்லாம் எங்கே இருக்கோம்னா கிரஸ்டில் தான் இருக்கும். கிரஸ்ட்னா மேலே, அப்படியே பூமி மேலே, அதுக்கு மேலே பில்டிங் கட்டி கிரஸ்ட் மேலே இருக்கும். இன்னும் ரொம்ப தூரம் உள்ளே போனீங்கன்னா தான், ஒரு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் பூமியில தோண்டி போனீங்கன்னா தான் மேண்டலே இருக்கும். மேண்டலை தாண்டிங்கன்னா கோரு, கோர்ல இருந்து லாவா வெளியே வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம யாராலையும் தோண்ட முடியாது, அவ்வளோ தூரம் போட முடியாது. ஓகேங்களா? அப்போ இந்த பூமி எரிமலையெல்லாம் டைரக்ட் கனெக்ஷன் எங்கே இருக்குது? நம்ம கோர் பகுதியோடு இருக்கும். அடுத்து குள்ளக்கோள், டிராஃப் பிளானட். நான் சொன்னத ஒரு பிளானட் வந்து கோலா இருந்தது, அது என்னவா மாத்திட்டாங்க? குள்ள கோலா மாத்திட்டாங்க. அதுதான் ப்ளூட்டோ. ஓகேங்களா? ஒன்பது கோலா இருந்தது, இப்போ எட்டு கோல் தான் இருக்குன்னு சொல்றோம்ல, அதுதான். அடுத்த பிரின்சிபல் எலமெண்ட் ஆஃப் சன், சூரியனுடைய அடிப்படை தனிமம். சூரியன்ல மெஜாரிட்டி என்ன இருக்குது, சன்னுல மெஜாரிட்டி என்ன இருக்குது? ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சன்னுல மெஜாரிட்டி இருக்குது ரெண்டு எலமெண்ட், ஒன்று ஹைட்ரஜன், இன்னொன்று வந்து ஹீலியம். ஓகேங்களா? ஹைட்ரஜன் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் என்னமோ இருக்கும், ஹீலியம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் என்னமோ இருக்கும், மீதி ரெண்டு சதவீதம் இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அப்போ சூரியனுடைய அடிப்படை மெஜாரிட்டியான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைட்ரஜன் தான், இன்னொன்று ஹீலியம். சரியா? மீதி இருக்கக்கூடிய எலமெண்ட் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப கம்மி தான். அடுத்து சூ ஒரு கோள் சூரியனை சுற்றி வரும் நிலையான பாதை. நான் சொன்ன ஆல்ரெடி படம் போட்டு காமிச்சிட்டேன். சூரியன்னா சூரியன் இப்படி தான் சுற்றி வருது. அந்த சுற்றி வரக்கூடிய பாதைக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்றோம், ஆர்பிட்டால் பாத், ஆர்பிட்டால் பாத், அதாவது சுற்றுப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரிங்கை தான் சொல்லக்கூடாது, தப்பு. ஆ அடுத்து ரொம்ப முக்கியமானது கவனிச்சுக்கோங்க. முழு சூரிய கிரகணம் எப்பொழுது நிகழும்? எப்படி பாருங்க, முழு சூரிய கிரகணம் எப்பொழுது நிகழும்? ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம், ரொம்ப பேசிக்காக படிச்சுக்கோங்க, ரொம்ப டெப்த்தாலாம் படிக்க வேணாம் இந்த எக்ஸாமுக்கெல்லாம். சூரிய கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்ன? சோலார் எக்லிப்ஸ், லூனார் எக்லிப்ஸ், அவ்வளோதான். அப்போ எதுக்கு எது மத்தியில வந்தா சோலார், எதுக்கு எது மத்தியில வந்தா லூனார்? நான் ரெண்டையுமே ஒரு பாக்ஸ் போட்டு சொல்லி கொடுத்துருவா.
Tamil medium English medium question பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கேப் இங்கே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வரைகிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் சூரிய கிரகணம் வரைகிறேன். ஓகேங்களா? சூரிய கிரகணம் வரைகிறேன். சூரியன் என்றைக்குமே நகராது. திருப்பியும் சொல்லிட்டேன், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சூரியன் நகராது, அது பெர்மனண்டாக அங்கேயே தான் இருக்குது. பூமியும் சந்திரனும் தான் நகருது. சூரிய கிரகணம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் மூன் அது வந்ததுன்னா அதுக்கு பேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். திருப்பியும் சொல்ற பாருங்க, சூரிய கிரகணம் அப்படின்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வந்தா அதுக்கு பேர் தான் சூரிய கிரகணம். அப்ப அந்த சூரியனுடைய வெளிச்சம் இருக்கு பாருங்க, அப்படியே இந்த வெளிச்சம் வந்து பூமிக்கு வர விடாம நிலா வந்து மறைச்சிக்கும். அது எப்படி சார் சூரியன் எவ்வளவு பெருசு, தொலை தூரத்துல இருக்குப்பா சூரியனு, பூமி பக்கத்துல இருக்குப்பா நிலா, அதனால வந்து அந்த சைஸை வந்து மறைச்சிருது. சைஸ்னா சைஸை மறைக்கிற, அந்த வெளிச்சத்தை வரவிடாம மறைக்குது. அதனாலதான் அது ஒரு விஷயமா இருக்கு. இது சூரிய கிரகணம். அப்ப சந்திர கிரகணம்னா திருப்பியும் சூரியன் அதே இடத்துலதான் இருக்குது, எர்த்து மையத்துல வருது, மூணு இங்க போயிருது. ஓகேங்களா? அப்போ நிலாவுடைய சுத்தி, அதாவது இங்கிருந்து அப்படியே வேவ்ஸ் போகுது, இப்படி போகுது, பூமியை தாண்டி போகுது. அதனாலதான் அந்த நிலாவுடைய சுத்தி இடத்துல மட்டும் வெளிச்சமா இருக்கும், நிலாவுடைய மத்தியத்துல வெளிச்சம் இருக்காது. ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு இமேஜ் பாருங்களேன், சூரிய கிரகணம் வித்தியாசமான இமேஜா இருக்கும், சந்திர கிரகணம் வித்தியாசமா இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சூரிய கிரகணம்னா மத்தியில யார் வரா அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டு பேரும் இவன் அசையம் போறதே இல்லை, சந்திர சூரியன் அசையம் போறது, மத்தியில நம்ம சந்திரன் வரான். ஓகேங்களா? அதனாலதான் ஆப்போசிட்டா சூரிய கிரகணம் சொல்றோம். அப்ப சந்திர கிரகணம்னா யார் வரா? எர்த்து வரா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒன்றை படிச்சா ஒன்று முடிஞ்சு போச்சு. அதுல சூரியன் நகர மாட்டார், அவர் கொஞ்சம் விடாப்படியானவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பின்னொரு எந்த கோள் கடிகார திசையில் சுழலும்? இது ஒரு மொக்க கொஸ்டின், ஈஸியா படிச்சுட்டு போயிருங்க. மொத்தம் எத்தனை கோள் இருக்குது? எட்டு கோள் இருக்கு. எட்டு கோள்ல ஆரம்பத்துல இருந்து படிக்கும் போது ரெண்டாவது கோளை படிச்சுக்கோங்க, பின்னாடி இருந்து வரும்போது ரெண்டாவது கோளை படிச்சுக்கோங்க. என்ன சார் சொல்ல போறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து படிக்கும்போது ரெண்டாவது கோள் எது? புதன், அடுத்து வெள்ளி, அதாவது மெர்க்குரி, அடுத்து வீனஸ். வீனஸ் ரெண்டாவது கோள். பின்னாடி இருந்து வரும்போது புளூட்டோ விட்டுருங்க, நெப்டியூனு, அதுக்கு முன்னாடி என்னது? யுரேனஸ். அப்போ இந்த ரெண்டு கோளை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் என்ன சொன்னேன்? வெள்ளி கோள், இன்னொன்று என்ன சொன்னேன்? யுரேனஸ் கோள். இந்த ரெண்டு கோள் மட்டும்தான் கடிகார திசையில சுழலும். அதாவது இப்படி சுத்தும். கடிகார திசை எப்படி சுத்துது? கடிகார முள்ளு இங்க இருந்து இப்படி தானே சுத்துது. இந்த இந்த டைரக்ஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கோள் சுத்தும். மீதி எல்லா கோளுமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் சுத்தும். அதனாலதான் நம்ம ஊர்ல, நம்ம இந்தியாவில், நம்ம ஊர்ல விட நம்ம இந்திய நம்ம உலகத்துல, நம்ம பூமியில சூரியன் கிழக்கு திசையில உதிக்குது. காரணம் என்னன்னா நம்மளுடைய பூமி மேற்கில் இருந்து கிழக்காக சுத்துகிறது. ஆனா வெள்ளி கோளும் யுரேனஸ் கோளும் கிழக்கிலிருந்து மேற்காக சுத்துது. நீங்க அந்த பிளானட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க சூரியன் வந்து மேற்கு திசையில தான் உதிக்கும். சரியா? ரொம்ப விளக்குனாலும் கன்ஃபியூஸ் ஆயிரும், பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு ஆன்சர் என்ன சொன்னேன்?
எந்த கோள் வந்து கடிகார திசையில் சுற்றும்? என்ன தான்? வீனஸ் தான். ஏன்னா வந்து யுரேனஸ் இல்லை நமக்கு ஆப்ஷன். அப்போ வீனஸ். ஓகேங்களா? வெள்ளி. கடல் பூமியின் மேற்பரப்பு நான் சொல்லிட்டு ஆரம்பத்தில் எழுபத்தொரு சதவீதம் முடிஞ்சு போச்சு. மூணுல ஒரு பங்கு இதுதான் நம்மளுடைய வாட்டர் தான். ஓகேங்களா? பூமி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இவ்வளவு தான் லேண்டு, நிலம் இருபத்தொம்போது சதவீதம் தான். மீதி எல்லாமே பார்த்துட்டே நீர் தான். பின்வரும் எந்த கோள் சூரிய குடும்பத்தில் வெப்பமானது? நான் ஆரம்பத்திலே சொன்னது எந்த கோள் ஹாட்டஸ்ட். இப்ப சூரியனை மையமா வச்சு எல்லாமே சுத்துது. அதுல முதல் கோள் என்னது? புதன். அதுல முதல் கோள் என்னது? புதன், மெர்க்குரி. ஓகேங்களா? முதல் கோள் வந்து புதன், மெர்க்குரி. ரெண்டாவது கோள் வந்து வெள்ளி. அப்போ நம்ம லாஜிக்கா என்ன யோசிப்போம்? ரொம்ப வெப்பமானதுன்னா சூரியன் பக்கத்துல எது இருக்கோ அது ரொம்ப ரொம்ப ஹாட்டஸ்ட்டு. அப்போ இதுதான் ஹாட்டஸ்ட்னு சொல்லிட்டு புதன் ஆப்ஷனில் போட்டு வந்துருக்கீங்க. அதனால தான் மொதல் ஆப்ஷனே கொடுத்துருக்கோம். எப்படி பேர் எல்லாரும் அப்படிதான் யோசிப்போம். ஆனால் அது கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டாவது கோள் தான் ரொம்ப வெப்பமானது, வீனஸ் தான் வெப்பமானது, வெள்ளி தான் வெப்பமானது. எப்படி சார் சம்மந்தம்லாம் சொல்றீங்க அப்படின்னா, என்னதான் சூரிய வெளிச்சம் டமால் டிமில்னு ஓப்பனாக நேராக விழுந்தாலும் அதை உடனே பிரதிபலிச்சிருது நம்ம பூதன் கோள், புதன் கோள். ஆனால் வெள்ளி கோள் அப்படி கிடையாது. அந்த வெப்பத்தை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதை அப்படியே வச்சுக்கிறதுனால அதோட அது ரொம்ப ஹீட்டாக காமிக்குது. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கோளில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு சதவீதம் அதனுடைய அட்மாஸ்பியரில் தொண்ணூத்தாறு சதவீதமோ தொண்ணூறு சதவீதமோ கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. ஓகே, இந்த கார்பன் டை ஆக்சைடு எப்போவுமே பசுமை இல்லை வாயுக்கள், அது எப்போவுமே சூரியனுடைய ஹீட்டை வந்து அப்படியே தக்க வச்சுக்கும். ஆனால் புதன் கோளில் அந்த மாதிரி கேஸ் இல்லை, அதனால தக்க வச்சுக்காது, அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிடுது, திருப்பி அனுப்பி விட்டுருது. அதனால ஹாட்டஸ்ட் கிடையாது. இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பிளானட்லேயே இதுதான் ரொம்ப ஹாட்டஸ்ட். சரியா? ரெண்டாவது கோள் வீனஸ், வெள்ளி தான். இப்போ வீனஸ் தான் வெள்ளி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப எளிமையானது, சின்ன வயசு தான் நீங்கள் தான் வந்து இந்த கீபேட் மொபைல் தான் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஆன்சர் டமால் டக்குன்னு போட்டு போயிருவீங்க. ஓகேங்களா? இப்போ தான் ஏதாவது ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த கீபேடு மொபைலில் டைம் செட் பண்ணணும். டைம் செட் பண்ணும்போது நமக்கு ஜிஎம்டி டைம் கேட்கும். அப்போ இந்தியாவுக்கு மார்க் பண்ணும்போது ஃபைவ் தேர்ட்டி கொடுக்கணும். அது ஒன்று தப்பா, இந்தியா உலக உருண்டையில வந்து சென்டரில் இருக்கிறது ஜீரோ, கிரீன்விச் அங்கே தான் ஜீரோ. அங்கேருந்து வலது பக்கம் வர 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 அரை மணி நேரமாக கூட்டிகிட்டே வருவாங்க. முப்பது நிமிடம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம். அதாவது இங்கிருந்து அதோடைய நேரம் வந்து கடந்திருக்கும். இங்கிருந்து போகும்போது ரிவர்ஸ் வரும். அப்போ இந்தியாவுடைய நிலையான நேரம் கிரீன்விச் நேரத்தை அடிப்படையில் பார்க்கும்போது ஃபைவ் தேர்ட்டி. சரிங்களா? அடுத்து பூமியில் இருக்கும் மிகப்பெரிய எரிமலை எது? பூமியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எரிமலை கேட்குறாங்க. அதில் இந்த தமு மாசிஃப், அதுதான் உலகம் பூமியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எரிமலை.
அடுத்து ரொம்ப எளிமையானது பாருங்க, ஆயிரம் ஏரிகளின் நாடு. அந்த நாட்டில் ஆயிரம் ஏரி இருக்குமாமா ஃபின்லாந்து, ஏகப்பட்ட ஏரி இருக்கும். அதனால வந்து அந்த தௌசண்ட் லேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பசிபிக் பெருங்கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைக்கக்கூடிய கால்வாய். நான் ஆல்ரெடி சொன்னேன், பாக் நிலச்சந்தி. நிலச்சந்தினா ஒரு டெஃபினிஷன். இப்போ கால்வாய் அப்படின்னாலும் ஒரு டெஃபினிஷன் தான். பெரிய லேண்ட், பெரிய நீர் பவுண்டரியை இணைக்கக்கூடிய சின்னதாக ஒரு பகுதி தான் இந்த கால்வாய், கேனல் அப்படின்னு சொல்றாங்க. அதான் என்னது, பனாமா கேனல். ஓகேங்களா? அதாவது மேலே இருக்கிறது ச நம்ம நார்த் அமெரிக்கா, கீழே இருக்கிறது சவுத் அமெரிக்கா. இங்கே வந்து பசிபிக் பெருங்கடல் இருக்கும், இங்கே அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்கும். ரெண்டையும் இணைக்கக்கூடிய சின்ன இந்த கேப்புக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க, பனாமா கால்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ரைட், அவ்வளோதான். இருபத்தஞ்சு கொஸ்டின் முடிச்சாச்சு. தொடரி டெஸ்ட்டுக்குரிய டிஸ்கஷன் கொஞ்சம் டிலே ஆனாலும் வந்து விட்டது. ஓகேங்களா? மேக்ஸு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? மேக்ஸ் வந்து இந்த நாளைக்குள்ள நாங்கள் போட்டு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக இறுதியாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன். அஞ்சு கொஸ்டின் கேட்டு இந்த செஷன் வந்து முடிச்சுக்கலாம். இந்த சப்ஜெக்ட் நடத்துனது அஞ்சு கொஸ்டின் கேளுங்க. உங்கள் நேமு ப்ளஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முதல் கேள்வி, ப்ளூட்டோ, அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அது இப்போ கோள் இல்லைன்னு சொல்லிட்டோம், ஆனால் அதை என்னன்னு சொல்கிறோம் ப்ளூட்டோவை? ஒன்று. ரெண்டாவது, எந்த கோள் பூமியின் இரட்டை, அதாவது பூமியின் சகோதரி அப்படின்னு சொல்கிறோம், எர்த்தோடைய ட்வின் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கோளை சொல்கிறோம்? ரெண்டாவது. அடுத்து மூணாவது கேள்வி, கிளிமாஞ்சோரோ எரிமலை எங்கு உள்ளது? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கண்டங்கள் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் புல்வெளி மண்டலங்கள் சொல்லியிருந்தோம்ல, அதில் ஏதாவது ஒரு புல்வெளி மண்டலத்துடைய பெயரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப எளிமையான, நான் சும்மா தானே கேட்குறேன். ஓகே. அடுத்து அஞ்சாவது, எர்த்தை வச்சு கேட்கும்போது எர்த்தோடைய மையப்பகுதி, இன்டீரியர் ஆஃப் the எர்த்தில் மையப்பகுதி பார்த்தோம்னா அந்த மையப்பகுதியோடைய பெயர் என்ன? இந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நேமோட ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டெஸ்ட் இதில் வந்து நம்ம சந்திக்கலாம். Thank you.